Welcome to my channel Bakthi Karur T V வாழ்வின் அனுக்கிரகம்.
ஐயா, நமது சங்கத்தின் பொருளாளர் வந்து கணேசன் ஐயா, வாஸ்து கணேசன் ஐயாவுக்கு இடி முழக்கம் அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்து அவரை பேச சொல்லியிருக்காரு. வாங்க ஐயா, வாங்க, வந்து பேசுங்க வாங்க.
அப்படியா? உட்காட்டுமா நின்றுக்கிட்டுமா? இல்லை கேமராமேனை கேட்டுக்கணும், அவர் பாதி கழுத்தோடு எடுத்துகிட்டு போகிறார். ஹலோ சார், அனைவருக்கும் வணக்கம். சார் அனைவருக்கும் வணக்கம். சார் என்ன சார் சங்கத்தில் ஒரு முந்நூறு பேர் பக்கத்தில் இருக்கீங்க, மூணு பேர் தான் கை தட்டுறீங்க. Very good, very good. Okay sir, அனைவருக்கும் மாலை வணக்கம். என்னோடய பேர் பார்த்தீங்கன்னா வாஸ்து கணேசன். அதாவது வாழப்பாடி ஜோதிட ஆராய்ச்சி நலச்சங்கத்தில் இது மூன்றாம் முறையாக பேசுகிறேன். எனக்கு தலைப்பு என்ன கொடுத்தாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது ஃபோன் பண்ணி கேட்டாங்க, என்ன தலைப்பு சார் பேசுகிறீங்கன்னு. இது வரைக்கும் நான் பதில் சொல்லவே இல்லை. ஆனால் அவங்களா ஒரு தலைப்பு போட்டாங்க. இது வரைக்கும் நான் என்ன தலைப்புன்னு கூட பார்க்கல. ஆனால் இருந்தாலும் இப்போ காதில் கேட்டுருச்சு, இடி முழக்கம்னு ஒரு பட்டத்தை கொடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி பேச சொல்கிறாங்க. இடி முழக்கம். சரிங்க சார். ஆ சரிங்க சார். இப்போ வந்து நம்ம எல்லாரும் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் என்ன சொல்கிறோம்? மேக்சிமம் பார்த்தீங்கன்னா நம சிவாயம், நம சிவாயம்னு சொல்கிறோம். சிவாயாலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமச்சிவாய நமச்சிவாயன்னு சொல்கிறோம். அந்த நமச்சிவாய அப்படிங்கிற எழுத்துக்கு அஞ்சு எழுத்துக்கு நம்ம உடம்புல என்னென்ன உறுப்பு இருக்குது, எப்படியெல்லாம் நம்ம உடம்புல செயல்படுது அப்படிங்கிறத சொல்லி ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் வாஸ்துவாக இருந்தாலும் சரி ஜோதிடமாக இருந்தாலும் சரி போய்க்கலாம். சரிங்களா? வாழப்பாடி ஜோதிட சங்க தலைவருமான ரிஷபம் மாரப்பன் ஐயா அவர்களுக்கும், செயலாளர் ரமேஷ் அவர்களுக்கும், பொருளாளர் தில்லை நடராஜன் அவர்களுக்கும், சந்திரசேகரன் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். அதாவது பார்த்தீங்கன்னா நம சிவாயன எல்லாரும் ஒரு முறை சொல்லுங்க. நம சிவாயம். ஆமாம் சார், இம் இம்மு தேவையில்லை. நம சிவாய.
நாக்கு என்ன எழுத்து? ந ம சி வ ய. சரிங்களா? இப்போ நாங்கிறது நாங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட உடல் உடல் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா நா. ஐயா கேட்குதுங்களா? ந அப்படின்னு பார்த்தீங்கன்னா ந ம சி வ ய. சரி, இப்போ ந நம சிவாயத்துக்கு எல்லாரும் ஒரு முறை ஒரு நாளைக்காக சொல்லிடுங்க. ஏன்னா நம்மளோட தோஷங்கள் எல்லாமே நம்ம உடம்புல இந்த அஞ்சு எழுத்து பஞ்சபூத எழுத்து தான் வந்து பயன்படுது. இந்த பஞ்சபூத எழுத்து எப்படியெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமசிவாயத்துக்கு வந்து ந அப்படிங்க ஆரம்பிக்கும் பொழுது மண் தத்துவம். எப்படிங்கய்யா? ஒரு ஜாதகத்தில் அவளை நமசிவாயம் சொல்லும் பொழுது எந்தெந்த எழுத்துக்கள் வருதுன்னு பாருங்கள். மண் தத்துவத்தில் வந்து நிலமாக வருது. அப்போ இந்த நிழல் நிலம் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா உடல் உறுப்புகள். உடல் உறுப்புகளில் நம்மளோட உடம்பு, தசை, தோல் எல்லாமே வெளிப்புற உடம்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மண் தத்துவம். சரிங்களா? அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா மண் த அடுத்தது வந்து மா. மா எழுத்துக்கு என்ன தத்துவம் பார்த்தீங்கன்னா வாய் தத்துவம், அதாவது நீர் தத்துவம். இப்போ நீர் எங்கே நமக்கு அதிகம் சுரக்கும் உடம்புல? என்னங்கய்யா? நமக்கு உமிழ்நீர் எங்கேருந்து ஆரம்பிக்குது? வாயில தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும். எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சுவைக்கும் பொழுது வாயில் ஆரம்பிக்கும். அப்போது நீர் தத்துவம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ம அப்படிங்கிற எழுத்துக்கு வந்து நீர் தத்துவம் கொடுத்துருக்காங்க. அப்போது நம்ம உடம்புல உள்ள ரத்தம், அடுத்து சிறுநீராக போகிறது, வாயில் வரக்கூடிய எச்சில், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மா தத்துவம். நம வந்துருச்சிங்களா? அடுத்து சி. சிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நெருப்பு தத்துவம். உடம்புல எப்படி நெருப்பு தத்துவம் நம்ம கண்டுபிடிக்கிறது? உடலோட உஷ்ணம். சரிங்களா? இந்த உஷ்ணம் எது வழியாக நமக்கு தெ தெரியப்படுத்துங்க? கண்ணில் தெரியப்படுத்தும். கண்ணில் வந்து தெரியப்படுத்தும். அது எப்படி தெரியப்படுத்தும்? காமம் செய்யும் பொழுது, காமம் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும்போது உடல் உஷ்ணமாயிரும். சரிங்களா? கோபம் வரும்போது உடம்பு உஷ்ணமாயிரும். இப்போ கோபம் வரும்போது கண்ணு செவக்கும். விஜயகாந்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கோபம் ஃபைட் சீன் பார்க்கும்போது என்ன பண்ணுது? கண்ணு செவந்துருதா? அப்போ நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய உஷ்ணத்துக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா வா, சிக்கு அர்த்தம் நம்ம சி. ஓகேங்களா? அடுத்தது வா, அது காற்று தத்துவம். இப்போ காற்று தத்துவங்கிற என்னன்னாங்க நம்ம உடம்புல காற்று தத்துவமாக வரும்? மூக்கு. இப்போ ஒரு சுவாசத்தை வந்து இழுத்து விடுறது வந்து மூக்கு. அப்புறம் மூக்கோட தத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வா. அடுத்தது யா.
நம்மளோட பேச்சு திறமைக்கும் வந்து மூக்கோட தத்துவம் தான் வரும். இப்போ பேசக்கூடிய ஆவி எல்லாமே பார்த்தீங்கன்னா காற்று தத்துவம் தான். இப்போ காற்று இல்லை அப்படின்னா நம்மளால் பேச முடியாது. காற்று நின்று போய் தொண்டை அடைச்சிக்கிச்சு அப்படின்னு சொல்லுவோம். மூக்கில் காற்று போகலனாலும் இந்த வா தத்துவம் வேலை செய்யலைன்னா நமக்கு அதை அடைச்சிப்போம். அடுத்தது யா தத்துவம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆகாய தத்துவம். ஆகாய தத்துவம்னா என்னங்கய்யா? காதில் கேட்கக்கூடிய விஷயம். காதில் கேட்கக்கூடிய விஷயம் இது ஆகாய தத்துவம். அதாவது நான் வந்து மண் தத்துவம், மா வந்து நீர் தத்துவம், சீங்கிறது நெருப்பு தத்துவம், வாங்கிறது காற்று தத்துவம், ஏங்கிறது ஆகாய தத்துவம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆகாய தத்துவம் காதில் வாங்கி மனசு தூய்மையாக வச்சுக்கூடியது யா தத்துவம். அப்போ இந்த நமசிவாய அப்படிங்கிறப்போ ஒரு நாளைக்கு ஒரு ஆள் ஒரு நாளைக்கு ஐந்து முறையாக சொல்லிடுங்க. பஞ்சாங்க பஞ்ச அங்கத்துக்கும் சம்மந்தப்பட்ட நமசிவாயங்கிறது காலையில் எந்திரிச்சு சாயந்தரம் தூங்கி ஒரு ஐந்து முறையாவது சொல்லிட்டீங்கன்னா நம்ம உடலில் உள்ள உறுப்புகள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்யும். சரிங்களா? சரி, அடுத்தது வந்து கோச்சாரத்தில் ஜென்ம குரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஜென்மத்தில் குரு வரும்போது கோச்சாரத்தில் என்னங்கய்யா சொல்கிறோம்? கோச்சாரத்தில் சந்திரனுக்கு குரு வரும் பொழுது என்ன சொல்கிறோம்? ஜென்மத்தில் குரு வருங்காலம் வனவாசம். அப்போது இப்போது ரிஷபராசிக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஜென்மத்தில் குரு. அவங்களையெல்லாம் கேட்டு பார்த்தீங்கன்னா மற்ற எந்த கிரகத்தையும் நீங்கள் வச்சு திசா புத்தி எதையுமே பார்க்கறதில்ல. கோச்சாரத்தில் ஜென்மத்தில் குரு வர காலத்தில் இப்போ காலத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. அவர் எல்லையில்லா துன்பம் அடைஞ்சே தீரணும். சரிங்களா? அப்போ ஜென்மத்தில் குரு வரும்போது வனவாசம் போகக்கூடிய அவன் ஊர் ஊராக வேலை இல்லாமல் ஜென்மத்தில் அங்கங்கே தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும். அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டவனும் ரிஷபராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில். லக்கணத்தையும் பார்க்கலாம், ராசியும் பார்க்கலாம். மெயினாக வந்து ராசி தான் மனசை புண்படுத்தும். அவனை வந்து லக்ன ரீதியாக பார்க்கும்பொழுது அவனோட மூன்றாம் அது அதாவது பார்த்தி ஜென்மத்தில் வந்து வரும்போது மனசு மட்டும்தான் அதிகம் பாதிக்குது. சரிங்களா? அதுக்கப்புறம் தான் லக்னம். லக்ன ரீதியாக அடித்து சொல்லிடலாம் இதுதான் நடக்குன்னு. ஆனால் ஜென்ம ரீதியாக ஒருத்தர் மனது மனதளவில் தொந்தரவு வருதுன்னா ராசியை வச்சு தான் சொல்ல முடியும். சரிங்களா? ஜென்மத்தில் குரு இருக்கும் காலம் மட்டும். கோச்சார குரு இப்போ ரிஷபராசிக்கு கோச்சாரத்தில் குரு இருக்கிறாரு. இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரங்களுக்கு அளவில்லா துன்பத்தை தருவார். வீடா காடா அப்படிங்கிற ஒரு ரெண்டு விஷயத்தில் வீட்டில் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு பிரச்சனைகள் வந்து அள்ளி கொடுத்துருவார். சரி, உண்மை. ஓகே, நன்றிங்க ஐயா.
அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மூணில் குரு. மூணில் குரு வந்தா ஐயா இது முக்கியமான பாயிண்ட்ஸ், நாலு பாயிண்ட்ஸுமே. ஜென்மத்தில் குரு வரும்போது, ஏன்னா குருனா சுபரம் தான் சொல்கிறாங்க, அந்த ஜென்மத்தில் குரு வரும்போது அவ்வளோ பிரச்சனைகள் தந்துடுறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணில் குரு வந்தால் துரியோதனே மாண்டு போயிட்டாராம். துரியோதனனே மாண்டு போயிட்டார். அப்போது அவங்களோட படையே மாண்டு போயிடுச்சு, ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. துரியோதன படையே மாண்டு போயிடுச்சு. அப்போ அவ்வளோ பெரிய போர் படை வச்சிருக்க துரியோதனே ஒன்றும் இல்லாமல் போயிட்டார். அப்போ மூணுல குரு யார் யாருக்கெல்லாம் வந்திருக்கும் பாருங்க. எந்த ராசிக்கு மூணுல குரு இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு? மீன ராசிக்கு மூணுல குரு. அப்போ மீன ராசிக்காரங்களுக்கு மூணுல குரு. மீன ராசிக்காரங்களாம் கேளுங்க, அவ்வளோ அவ்வளோ துன்பங்கள் பட்டிருப்பாங்க. இருக்கிறதுலே மூணுல குரு தான் வரக்கூடாது. அப்படி வந்துட்டு அவன் எல்லையில்லா துன்பத்தை அடைஞ்சே தீரணும். குரு மூணு விட்டு வெளியே போகிற வரைக்குமே ரொம்ப சிரமப்பட்டே ஆகணும். சரிங்களா? அடுத்தது நாலில் குரு. நாலுல குரு வரும்போது எப்படி இருக்குங்க ஐயா? சொல்லுறதெல்லாம் ராசிக்கு எடுத்துக்கோங்க, லக்னத்துக்கும் எடுத்துக்கோங்க. ராசி தான் அற்புதம், லக்னத்தையும் எடுத்துங்க, அதே மாதிரி தான் வரும். ஆமாம், ராசி லக்னம் ரெண்டுமே எடுத்துக்கோங்க. சரிங்களா? அடுத்தது நாலில் குரு. நாலுல குரு இருக்கும்போது சூதாடி எல்லாத்தையும் தோத்தாட்டாங்க. சரிங்களா? அப்போது நாலில் குரு வரும் காலத்தில் அவன் சூதாட்டத்துக்கு கண்டிப்பாக போயிடுவான். சூதாட்டம் அதாவது எது வேணால் எடுத்துக்கலாம். நீங்கள் சாதாரணமாக லாட்டரி சீட்டாலும் ஒரு குலுக்கல் சீட் எடுத்துக்கிட்டாலும் அவனுக்கு மோகங்கள் எல்லாமே சூதாட்டத்துக்கு போயிடும். ஆமாம் ஆமாம். அப்போது நாலில் குரு வரும் காலம் சூதாட்டத்துக்கு அவர் தயாராகிடுவார். பந்தது பந்தயத்துக்கு போவா, அப்படியே சீட்டார இடத்துல போய் உட்காந்துருவார். நட்பு அந்த மாதிரியே தான் கிடைக்கும் நாலில் குரு வரும் காலம். அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா பத்தில் குரு. பத்தில் குரு பதவியும் பறிபோகும். பத்தில் குரு வந்த காலம் பரமசிவனே பிச்சை எடுத்தாராம். பத்தில் குரு வரும் காலம் பரமசிவனே பிச்சை எடுத்தார். அப்போது இந்த பத்தில் குரு வரும் காலம் பரமசிவனே பிச்சை எடுக்கும்போது நமக்கு என்ன நிலைமை ஆகுங்க? இப்போ பத்தில் குரு யாருக்கு இருக்கு? எந்த ராசிக்கு இருக்கு? சிம்ம ராசிக்கு. சிம்ம ராசிக்கு பத்தில் குரு. சிம்ம ராசிக்காரங்க யாராக இருந்தாலும் வேலை இல்லாமல் இருப்பாங்க. வேலையெல்லாம் வேலை மாற்றம் பண்ணிக்குவாங்க. வேலையே இருக்காது, அப்புறம் எங்கே போய் மாற்றம் பண்ணுறது? சிம்ம ராசிக்கு வேலை இல்லாமல் பண்ணிட்டு இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட இப்போ ஒரு எப்போ குரு பயிற்சி ஆனதோ அப்போ இருந்து இந்த தொல்லைகள் இருக்கும். அடுத்து மிதுனத்துக்கு வரும்போது அந்த மாதிரி பிரச்சனை வரும். அதனால் இந்த குரு பயிற்சி இந்த நாலு பாவம் மட்டும் ரொம்ப முக்கியம். ஒன்று, மூணு, நாலு, பத்து. இந்த நாலு பாவத்தையும் பார்த்து நீங்கள் பலன் சொன்னாலே ஜோசியர் ஜெயிச்சிடலாம். நீங்கள் அதை போட்டு அதையும் இதையும் போட்டுக்கிட்டு எங்கேருந்து ஏ டு இசட் வரைக்கும் சொன்னாலும் அந்த இரநூறுவா முந்நூறுரூவா தான் கிடைக்கும். அதனால் இந்த கோச்சார விதிகள்லாம் இதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே.
என்னங்க ஐயா? சந்திரனுக்கு பதினொன்றில். நான் சொல்ல வேண்டிய விஷயம் நாலே மட்டும் தான் எடுத்துங்க, கஷ்டத்தை மட்டும் சொல்லிட்டேன், மீதி எங்கே இருந்தாலும் நல்லாயிருக்கும். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லியிருக்காங்க. குரு பார்க்குற இடம் சிறப்பு, சரிங்களா? இப்போ ரிஷபத்துல இருந்து குரு எந்தெந்த வீட்டை பார்க்குறாரு? கன்னி வீடு, விருச்சகம், மகரம். இப்போ இந்த மூணு வீட்டை பார்க்குறாரா? இந்த மூணு வீட்டுக்காரங்களுக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த விதத்துலையும் அவங்க ஜெயிச்சிருவாங்க. இப்போ கேது கன்னிக்கு வந்துடுச்சுங்க. ஆனால் கன்னி ஒன்று அஞ்சு ஒம்பது வந்து குரு பார்க்கறனால கன்னிக்கு ஒன்றும் பண்ணாது. கோச்சார கேது ஒன்று அஞ்சு ஒம்பது இந்த மூணு வீட்டையும் எந்தெந்த வீட்டை பார்க்குன்னு பாருங்கள். ரிஷபத்தை ரிஷபத்துக்கும் கன்னிக்கு அடுத்து கும்பத்துக்கு இதெல்லாம் பார்த்து ப்ராப்ளம் சொல்கிறாங்க. ஆனால் கன்னியில் இருந்து கேது அங்கே இருக்கிறாரு, எந்த ஒரு கஷ்டம் கொடுக்க மாட்டார். குரு அங்கே பார்க்கறனால குரு பார்க்க கோடி நன்மைங்கிறாங்க. அப்போ குரு பார்க்குறம்போது நல்லாயிருக்கும். அதனால் வந்து அந்த ப்ராப்ளம் வந்து இருக்காது. கோச்சாரத்தை அந்த நாலு விதியை மொதல் தெரிஞ்சுக்கணும். சுபராக இருக்கிற குரு பயிற்சி, குரு பயிற்சி, இந்த குரு பயிற்சி எந்தெந்த ராசிக்கு ஒன்று நாலு ஒன்று மூணு நாலு பத்து எங்கே இருக்காருன்னு பார்த்துங்க. இதை பார்த்து நீங்கள் பலன் சொன்னீங்கன்னா போதும். அடுத்தது ஐயா மா காலையில் சொன்னார் உபஜயஸ்தானம் அப்படின்னு. இந்த உபஜயஸ்தானம் மூணு ஆறு பத்து பதினொன்று. இப்போது மூணு ஆறு பத்து பதினொன்று ஐயா வந்து சொன்ன கான்செப்ட் ஒத்துக்கலாம். அதாவது மூணுலேயும் வந்தீங்கன்னா செவ்வாயோட நட்சத்திரங்கள் இருக்குது, நான் இல்லை மறுக்கலை. ஆனால் மற்ற லக்னமாக வரும்போது எப்படி அங்கே செவ்வாய் நட்சத்திரம் வருமா? அவர் எடுத்த விதத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது ஆ காலபுருஷனுக்கு மூணு ஆறு பத்து பதினொன்றில் வந்து செவ்வாயோட நட்சத்திரங்கள் வருது, அது உண்மைதான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் இன்னொரு விஷயம், அதே மாதிரி காலபுருஷன் நட்சத்திரம் மட்டும் எடுக்காமல் இந்த மூணு மூணு குடையவர் யாருங்க? புதனா வர்றாரா? ஆறு குடையவன் யார்? புதனா வர்றாரு. பத்து குடையவன் சனி பகவானா வர்றாரு. பதினொன்று குடையவன் சனி. அப்போ ஒரு மனிதனுக்கு ஐ அதாவது புதன்னா அறிவு, கல்வி, இது ரெண்டும் இருக்கணும். பத்து தொழில், கர்மம். இந்த ஜென்மத்தில் அவன் எதுக்காக பிறந்திருக்கிறான்? எது ஜெயிப்பானா ஜெயிக்க மாட்டானா? அறிவு இருந்தால் ஜெயிச்சிருவான், படிப்பு இருந்தால் ஜெயிச்சிருவான், தொழில் இருந்தால் ஜெயிச்சிருவான். கர்மம் அவனை இதை செய்ய அவனுக்கு கொடுத்துருக்கு. அப்போ அதனால தான் வந்து மூணு ஆறு உபஜயஸ்தானத்தை கொடுத்துருக்காங்க. வேறு எந்த பாவத்தையும் இணைக்கல, சரிங்களா? மூணு ஆறு பத்து பதினொன்றில் குருவும் புதனும் இணையறனால
அந்த விளக்கத்தை அவரே சொன்னார். அவரே சொன்னார். நீ சொன்ன விளக்கத்தை அவரே சொன்னார்.
ஓகே ஓகே.
சரிங்களா? நான் என்ன சொன்னேன்னா, செவ்வாய் நட்சத்திரம் இருக்கிறதுக்கு மட்டும்தான் அந்த விஷயம் எதனால வந்துச்சுங்கிறத சொல்றது தான் சிறப்பு.
நீங்கள் எதுக்காக வந்ததுன்னு சொன்னீங்க, நான் எதனால் ஜெயிக்கணும்னு சொல்கிறேன்.
ஆமா,
நான்
அதைத்தான் அவர் சொல்லிட்டாரு. அது காலையிலே சொல்லிட்டார்.
யார் காலையில் சொன்னாங்க?
காலையில இவர் சொல்லும்போது, நான் சொன்னப்போ இவர் சொன்னார்.
ஐயா சொன்னாரு. நான் சொன்னேன் இல்லைங்க.
சரிங்களா? அதாவது குருவும் அதாவது புதனும் சனியும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்துருந்தா அவங்க உபஜய ஸ்தானத்தை கூட பார்க்க தேவையில்லை, அவங்க ஜெயிச்சிருவாங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் சொன்ன கருத்துக்கு நான் சொன்னது மாற்றம் இருக்கும்.
குரு பார்க்கணும்.
குருவும் அதான் நான் புதனும் சனியும், இது புதனும் சனியும் சேர்ந்துருந்தா ஒரு எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடம் அவங்களுக்கு வெற்றி கொடுத்துரும். ஓகே, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுதான் காலபுருஷனுக்கு அறிவு ஸ்தானம், அறிவு கல்வின்னு சொல்லக்கூடிய புதனும் தொழில் கர்மான்னு சொல்லக்கூடிய சனியும் சேர்ந்து இருக்கிற இடத்துல எந்த ஒரு நஷ்டமும் தராது. மற்ற இடம் நீங்கள் பாருங்கள், குரு சுக்கிரன் சேர்ந்து பாருங்கள், பெரும் பிரச்சனையை கொடுத்துரும். செவ்வாய் சுக்கிரனுக்கு பாருங்க, பெரும் பிரச்சனை கொடுத்துரும். சுக்கிரன் குரு பாருங்கன்னா புரட்டி எடுத்து போயிடும் அந்த இடத்த. அதனால் நீங்கள் இந்த இந்த சுக்கிரன் புதன் இருக்கக்கூடிய இடம் டாப், எங்கே இருந்த மாதிரி நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஆ சாரி, சனியும் புதனும் நண்பர்கள். ஏன்னா நான் நான் காலபுருஷத்தைப்படி சொல்லிட்டேன், நீங்கள் நண்ப ஓகே சார் எடுத்துக்கங்க, ஒன்றும் தப்பு இல்லை, அவ்வளோதான். ஓகேங்களா? அடுத்தது வாஸ்துல ஒரு, அதாவது இந்த மாதம் வாஸ்து, வாஸ்துல எப்பப்பெல்லாம் பூஜை போடலாம்? அதாவது பார்த்தீங்கன்னா நாலு மாதம் மட்டும் தான், பன்னெண்டு மாதத்தில் நாலு மாதம் பூஜை போடலாம். எந்தெந்த மாதங்கள்? ஆ வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி. இந்த நாலு மாதம் தான் பூஜை போட்டால் சிறப்பாக இருக்கும். இல்லைங்க ஐயா, வா அதான் வாஸ்துக்கு இப்போ அது எந்தெந்த மாதம் குறை வரும்னு இப்போ சொல்ல போகிறேன். பன்னெண்டு மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மாதம் வந்து வாஸ்து போடலாம். ஆனால் நாலு மாதம் தான் சிறப்பு. அந்த நாலில் பெஸ்ட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை தான் பெஸ்ட்டு. கார்த்திகையில் போட்டிங்கன்னா கிடுகிடுன்னு வந்துடும். ரெண்டாவது வைகாசி, மூணாவது ஆவணி, நாலாவது மாசி. இப்போ இந்த நாலு மாதத்தை வந்து நீங்கள் எப்படி போட்டாலும் கடனை உடனே வாங்கி ரெடி பண்ணிடுவாங்க. உருண்டு பிறண்டு எப்படியாவது வாஸ்து பூஜை போட்டாங்கன்னா அதில் வீடு கட்டிடுவாங்க. சரிங்களா? மீதி மாதங்கள்லாம் என்ன பண்ணால் எப்போ கிடைக்கும், பண்ணலாமா வேணாமா யோசனை பண்ணிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா சித்திரை மாதத்தில் வந்து பூஜை போடுறாங்க வச்சிங்களேன். சித்திரை மாதம் வீடு கட்டினா கையில் இருக்கிறதெல்லாம் பணம்லாம் செலவாயிரும், வீடு பாதியில் நிற்கும், செல்வம் அவங்ககிட்ட இருக்கிறது அழிஞ்சு போயிடும். அதனால் சித்திரை மாதம் பூஜை போடாதீர்கள். சரிங்களா? அடுத்தது என்ன மாதம் பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம். வைகாசி மாதத்தில் நீங்கள் பூஜை போட்டிங்கன்னா தொடர்றதெல்லாமே நல்லதாகவே இருக்கும். எடுத்த காரியம் ஜெயிச்சிரும், வேலையும் ஃபினிஷிங் ஆயிரும், அதில் குறை நிற்காது. வைகாசியில் பூஜை போட்டவங்கன்னா, ஐயா வாஸ்துல இந்த நாள் சொல்கிறேன், என் கையில் பணமே இல்லை, வீடு கட்டுறதுக்கு அஞ்சு லட்ச ரூபா வச்சுக்கிட்டு பதினஞ்சு ரூபா வீட்டுக்கு பிளான் போடுவாங்க.
சரிங்களா? இப்போ இந்த பதினஞ்சு லட்சம் அப்போ அவன் கடன்காரன் ஆவானா ஆக மாட்டானா? அஞ்சு லட்ச ரூபா கையில் வச்சுருக்கிறான், ஆனால் வீடு கட்டுறதுக்கு பதினஞ்சு லட்சம் பிளான் இப்போ கேட்க போகிறான், போட்டு வேலை கட்ட போகிறான். அப்போ மீதி பத்து லட்சம் கடன் வாங்கி தான் ஆகணும். அதுக்கு வந்து வந்து ஜோதிடம் வந்து ஒன்றும் பண்ணாது. ஆனால் இருந்தாலும் கட்டி கொடுத்துரும். மற்ற மாதத்தில் போட்டால் இருக்கிறது அழிஞ்சு போயிடும். சரிங்களா? அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா ஆனி மாதம். ஆனி மாதம் பூஜை போட்டு வீடு வேலை செய்யலாம், வீடு வேலை நடக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா மரண பயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். வீட்டில் மரண பயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். எந்த நே எந்த நேரத்துலையும் பிரச்சனை வரும், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆனியில் போட்டிங்கன்னா குழந்தைங்களுக்கும் குடும்பத்துக்கும் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். குழந்தை பிரச்சனை அதிகமாக இருக்கும் ஆனியில் பூஜை போடுற குடி வீடு கட்டுறவங்களுக்கு. அடுத்து வந்து ஆடியில் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் பூஜை போடணும்னு வாஸ்து இருக்குது. இந்த ஆடி மாதம் பூஜை போட்டிங்கன்னா வீட்டில் இருக்க கால்நடைகள் எல்லாமே வந்து இறந்து போயிடும், நஷ்டமாயிரும். வீடு வண்டி வாங்கணும், வண்டி வச்சுருந்தீங்கன்னா வண்டி எங்கேயோ ஆக்சிடென்ட் ஆயிரும். அதாவது பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் வந்து கால் போடக்கூடாது. சரிங்களா? அடுத்து ஆவணி. ஆவணியில் வந்து போட்டால் சூப்பராக வீடு வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது மேலும் மேலும் வரவு ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதம் வந்து காலப்புருஷனுக்கு ஆறாக வரனால என்ன பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை கொஞ்சம் உருவாக்கும். அதே சமயம் நோயும் கொடுத்துரும். அந்த வீடு எப்போ கட்டினானோ அன்னையிலேருந்தே அவங்க நோய் படுக்கையில் படுப்பாங்க, யாராவது ஒரு வீட்டில் படுத்துருவாங்க. சரிங்களா? புரட்டாசி மாதம் நோயை உண்டாக்கிறோம். அடுத்து ஐப்பசி மாதம் என்னென்னு பார்த்தீங்கன்னா புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருக்கும் கலகம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஐப்பசி மாதம் கால் போடுறவங்க வீட்டில் வீடு கட்டின பிறகு புருஷன் பொண்டாட்டியோட நிம்மதி இல்லாமல் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கும். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதம் இருக்கிறதுலே சூப்பரான மாதம், மகாலட்சுமி வாசம் வரக்கூடிய மாதம், பணம் நிறையா வரக்கூடிய மாதங்கள். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா தை மாதம். கார்த்திகை அடுத்து மார்கழி. மார்கழி பார்த்தீங்கன்னா வீடு என்னைக்கு கட்டினானோ அன்னையிலேருந்து பயந்து பயந்துக்கிட்டே இருப்பான். எந்நேரம் என்ன நடக்குன்னு தெரியாது, அந்த அளவுக்கு பயத்திலேயே அந்த வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கணும். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து த தை மாதம் வருது. தை தை மாதம் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை போட்டிங்கன்னா வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தால் இறந்து போயிடுவாங்க. சரிங்களா? வீட்டில் மூத்த டிக்கெட் என்ன இருக்கோ அது அன்றைக்கி பார்த்து தை மாதத்தில் பூஜை போட்டால் அத்தையோ மாமனோ அல்லது அந்த ரத்தம் சம்மந்தப்பட்ட யாராவது பெரியவங்க இருக்கும் இறந்துருவாங்க. அந்த ஒரு விஷயம் நடக்கும் கால் போட்டால். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மாசி மாதம். மாசி மாதம் கால் போட்டிங்கன்னா சிறப்பாக வேலை முடிஞ்சிடும். ஆனால் வந்து பால் காய்ச்சறது மட்டும் எந்த மாதம்னு பார்த்து பால் காய்ச்சுங்க. அதில் வந்து மாசி மாதம் பால் காய்ச்சக்கூடாது, அது ஒரு கண்டிஷன் இருக்குது. அடுத்தது பங்குனி மாதம். பங்குனி மாதம் கால் போட்டால் வீட்டில் திருட்டு போயிடும். ஆமாங்க, வீடு கட்டலாங்க ஐயா, குடி போகிறது தான் போகக்கூடாது. ஆமாம். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம். பங்குனி மாதத்தில் வந்து பூஜை போட்டிங்கன்னா வீட்டில் எல்லாம் திருட்டு நிறைய போயிடும், இருக்கிறது எல்லாமே தொலைஞ்சு போயிடும். இந்த மாதிரி பன்னெண்டு மாதத்துக்கும் என்னென்ன விஷயங்கள் வந்து நீங்கள் பார்த்து கவனமாக செஞ்சுக்கணும். அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா உபஜயஸ்தானத்தை பற்றி பேசின பிறகு இந்த மூன்றாம் பாவத்தில் எந்தெந்த கிரகம் இருந்தால் அருமையாக இருக்கும், எந்த கிரகம் வந்து நமக்கு நல்லதை கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணில் வந்து பார்த்தீங்கன்னா மூணில் வந்து மூணு விசேஷமான இடம் தான், தைரியம் வீரியம் எல்லாமே இருக்கக்கூடிய பாவகம். இந்த மூணில் வந்து சூரியன் இருந்தார்னா எல்லாத்தையுமே அரவணைச்சு கூட்டிகிட்டு வந்துடுவார். அந்த இடத்துல வந்து ஒரு இடத்துக்கு கூட்டத்துக்கு போனார்னா சண்டை சச்சரவு எது வந்தாலும் சரி மூணில் சூரியன் இருக்கவன் எல்லாத்தையும் அனுசரித்து தைரியமாக கூட்டிகிட்டு வந்துடுவாருங்க. நல்ல ஒரு வழிகாட்டியாகவும் இருப்பார் மூணில் சூரியன் இருக்கிறவங்க. அடுத்து மூணில் சந்திரன் இருக்கிறவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்னதான பிரபு. வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா அவங்க கையால் வந்து வைத்தியம் செஞ்சால் கூட பளிச்சிரும். மூணில் சந்திரன் இருக்கிறவங்க லக்கணத்துக்கு மூணில் இவர் கையால் மருந்து வாங்கி சாப்பிட்டாலும் நோய் குணமான குணமாயிரும். அதாவது மூணில் வந்து சந்திரன் இருக்கிறவங்க கையால் மருந்து வாங்கி கொடுத்து சாப்பிட்டாலும் சரி சரியாயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா மூணில் வந்து செவ்வாய் இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா இவர் வந்து பதவி அவர் கையில் கிடச்சுன்னா ஆட்டி படைச்சிருவார். அவர் வந்து பதவி வந்து அவர் கையில் எடுத்துக்கிட்டு எந்நேரமும் வந்து கையில் ஆயுதத்தோடு தான் இருப்பார். அந்த அளவுக்கு வந்து அவர் பதவியை வந்து ஆட்டி படைச்சிருவார். அடுத்தது புதன் இருக்கிறது பார்த்தீங்கன்னா மூணில் புதன் இருந்தால் நல்லா வந்து ஒரு எழுத்தாளர் எழுத்தாளர் கையில் புத்தகம் இருக்கும், நல்லா வந்து கவிதை எழுதுவார். இந்த மாதிரியெல்லாம் அவர்கிட்ட வந்து சரஸ்வதி அருள் இருக்கும். அடுத்தது நாள் அது மூணில் குரு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கையில் வந்து தெய்வம் குடியிருக்கும். மூணில் குரு இருக்கவங்ககிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கினாலே போதும், அதில் வாங்கினாலே எல்லா தோஷமும் விலகி போயிருங்களாம். மூணில் குரு இருக்கவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கினாலே எல்லா தோஷமும் விலகி போயிடும். அதே மாதிரி மூணில் சுக்கிரன் இருக்கிறவங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா இவர் கையில் பணம் பொருள் பெற்றால் பொருள் எல்லாமே சேருமா. அவர்கிட்ட மூணில் குரு இருக்கிறவங்ககிட்ட ஏதோ ஒரு பொருளை நம்ம வாங்கிட்டோம்னா நமக்கு மேலும் மேலும் பொருள் வந்து அதிகமாக சேருமா. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மூணில் வந்து சனி பகவான் இருக்கிறவர்கிட்ட பார்த்து அவர்கிட்ட ஏதாவது வாங்கினோம்னா கொஞ்சம் இருக்கிறதும் கொஞ்சம் நம்மக்கிட்ட வந்து மைனஸ் ஆயிருமா. ஆமாம், மூணில் குரு இருக்கிறவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா நமக்கு வந்து எல்லா தோஷமும் விலகி போயிடும் நமக்கு. ஆமாங்க, ஆசீர்வாதம் வாங்கினா நமக்கு தோஷமெல்லாம் ஆமாம் தோஷம் சரியாயிரும். சனியின் மூணில் இருக்கிறவங்ககிட்ட பார்த்து ஆமாங்க ஆமாங்க அது மூணில் சனி இருக்கும்போது தான் அவங்க கை வைத்தால் அந்த வேலை வந்து தாமதமாக தான் வேலை நடக்கும். மூணில் சனி பகவான் இருந்து அவங்க வேலையை தொட்டாங்கன்னா வேலை கொஞ்சம் தாமதமாக தான் நடக்கும், கஞ்சனாக இருப்பார். அதனால் வந்து மூணில் குரு சனி இருக்கிறவங்ககிட்ட பார்த்து கொஞ்சம் கவனமாக நம்ம செஞ்சுக்கணும். ரெண்டாவது அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா ராகு கேது தான். ராகு கேது சொல்லவே தேவையில்லை. மூணில் ராகு கேது இருந்தாலே எல்லாமே மைனஸாகவே எடுத்துக்க வேண்டியதான், ப்ளஸ் எதுவுமே தேவையில்லை. அவர் கை வைக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ராகு கை வைக்கிறது எல்லாமே வந்து அது மைனஸில் போய் முடிஞ்சிடும். அதனால் ராகு கேது பற்றி பெருசாக சொல்ல தேவையில்லை. அதனால் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்ம அனலைஸ் பண்ணி இது மாதிரி பார்த்துக்கலாம். மூன்றாம் பாவத்தில் ஒன் இந்த இந்த கிரகங்கள் இருந்தால் நமக்கு எந்த மாதிரி பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சிறப்பாக சொல்லியிருக்கிறேன். அது எடுத்து பயன்படுத்தி நீங்கள் பாருங்கள். அடுத்து இந்த மாதிரி வாஸ்துல வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த திருமணம் ஆகலை, வேலை இல்லை அப்படிங்கிற விஷயத்த வந்து வாஸ்துல வந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா புரிஞ்சுங்க. யார் ஜாதகத்துலேயும் கேது பகவான் வந்து எந்த கிரகத்தோட சேர்ந்துருக்கும் பாருங்கள். கேது பகவான் எந்த கிரகத்தோட சேர்ந்துருக்கோ அந்த கிரகம் அந்த வீட்டில் அவங்களுக்கு பிரச்சனை இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ வந்து குருவோட கேது இருக்கார். குருவோட கேது இருக்கும்போது அவர் ஜாதகத்தில் குருவோட கேது அப்படின்னா அவங்க வீட்டில் குழந்தை பாக்கியம் தடை. ஒருவேளை ஏழாம் பாவமாக இருந்துச்சுன்னா கல்யாணமும் தடை. சுக்கிரனோட கேது, சுக்கிரனோட கேது இருந்தால் திருமணம் தடை. சரிங்களா? அது எந்த பாவகத்தில் உட்காந்துருக்கும் பாருங்க. அந்த ஜாதகத்தில் நம்ம கிட்ட கொடுக்குற ஜாதகத்தில் கேது எந்த பாவத்தில் வரைஞ்சிருக்காரு, எந்த கிரகத்தோட சேர்ந்துருக்காரு. ம் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மகர லக்கணம், மகர லக்கணத்துக்கு நாலில் சுக்கிரன் கேது. சுக்கிரன் கேது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திருமணம் வந்து தடைப்படும். ரெண்டாவது வீடு கட்டுறதுல பாதியில் நிற்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இருக்கும். அது வந்து அந்த வந்து சரி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு சரியாகும். சரிங்களா? இப்போது எந்த கிரகத்தோட சனியோட கேது சேர்ந்துருக்கா வச்சுங்களேன், சனியோட கேது சேர்ந்தால் வேலையில் அவங்க தடை இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போது ஜாதகத்தில் பார்த்து வாஸ்துல எப்படி குறை சொல்கிறது அப்படிங்கிறது கட்டம் போட்டு விளக்குனா தான் புரியும். அதனால் இந்த மாதம் வேண்டாம், நேரம் இல்லாத காரணத்தால் அடுத்த மாதத்தில் வந்து கட்டம் போட்டு எந்தெந்த கிரகத்தோட எப்படி சேர்ந்தால் உங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்கும், அதை எப்படி நிவர்த்தி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நான் சொல்லிவிட்டு எனக்கு இந்த வாழப்பாடி ஜோதிட சங்க நிர்வாகிகள் வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி சொல்லி மீண்டும் ஒரு நன்றி சொல்லி வார்த்தை விடைபெறுகிறேன். புரியலைங்கய்யா. சந்திரன் கேது லக் அதாவது லக்ன கேது எடுத்துக்கிட்டாலும் சரி, சந்திரனோட கேது எடுத்துக்கிட்டாலும் சரி. இப்போ நீங்கள் வந்து சந்திரன் கேது, சந்திரனை எந்தெந்த காரத்துவம் குறிக்கும்? சரிங்களா? உங்களோட மனநிலை எப்போதுமே ஒரு நிலையாக இருக்காது. சந்திரன் கேது தான் மனசு. சரிங்களா? சந்திரன் கேது மனதை குறிக்கும். உங்களோட மனது எப்போ பார்த்தாலும் திருப்தி அடையாது. சரிங்களா? அடுத்தது தாயார், அடுத்தது வீ சந்திரனுங்கிறது எத்தனை பாவகம், எந்த வீட்டில் இருக்குது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களை அந்த இடம் மைனஸாகவே இருக்கும். அதாங்கய்யா சந்திரன் சந்திரன் ஒரு கிரகத்தை எடுத்துங்க. காலபுருஷனுக்கு சந்திரன் எங்கே இருக்காருன்னு பாருங்க. சந்திரன் கேது என்ன லக்கணம்? கடக லக்கணம். கடக லக்கணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டில் பிரச்சனை. சரிங்களா? நாலாம் பாவத்தில் சந்திரனோட கேது செஞ்சுங்க, உங்கள் வீட்டில் பிரச்சனை இருக்கே, சரி பண்ணிக்கோங்க.
காலப்புருஷனுக்கு நாலுல கடகம், சரிங்களா? காலப்புருஷனுக்கு நாலாம் இடம் சந்திரன், அதோட கேது. லக்னமும் அதே தான். உங்களோட பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்னம்னா தலை, தலைன்னா முன்பகுதி, வீட்டுக்கு முன்பகுதி. சந்திரன்னா அதாவது சமையல் அறை, சமையல் அறையிலையும் வீட்டுக்கு முன்னாடியும் கேது. வீட்டில் முன்னாடி படிக்கட்டு இருக்குங்களா? முன்வாசல்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படிக்கட்டு இருந்து சந்திரனோட பகுதியிலையும் பிரச்சனை இருக்குது. இந்த ரெண்டு பகுதியும் நீங்கள் சரி பண்ணிக்கணும். அப்படி சரி பண்ணால் மட்டும்தான் இந்த சந்திரனுக்கு எதுவும் உங்களை ஒன்றும் பண்ணாது. இல்லைன்னா ப்ராப்ளத்தை கொடுக்கும். பெண்களுக்கு மெய் மெயினாக சந்திரன்னா பெண்ணு, பெண்ணு தான். பெண்ணுக்கு வீட்டில் இருக்க பெண்ணுக்கு பிரச்சனை. பத்திரம் யார் பேரில் இருக்கும் பாருங்கள், அவங்களுக்கும் ப்ராப்ளம். அதான் சொன்ன ஆ அவ்வளோதான் மை அவ்வளோதான். அது வந்து வீட்டில் தான் சார் வந்து பார்க்க முடியும். Okay sir, okay sir, okay okay sir, நன்றி சார். எனக்கு வாய்ப்பு கொடுத்த ஜோதிட வாழப்பாடி ஜோதிட அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா கணேசன் ஐயா அவர்களுக்கு மிகவும் நன்றி. மிகவும் சிறப்பாக பேசினார். அவருக்கு நமது சங்கத்தின் பொருளாளர் சந்திரகுமார் அவர்கள் வந்து பொன்னாடை போற்றி வாழ்த்துவார். எல்லாம் கை தட்டுங்க ஐயா. நன்றிங்க ஐயா, நன்றி.